NA Tamil டிவிக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரசூர் இருக்கிற வராகிஅம்மன் கோயிலுக்கும் வந்திருக்கோம். நம்ம இங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை நடக்கும் 4:30 to 6 வரைக்கும். வராகி அம்மனுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி திதி. இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன், கிட்ட பாருங்கள். வராகி அம்மன் எவ்வளோ ரொம்ப பழமையான கோயில் இது. விழுப்புரம் மாவட்டம் அருகில் உள்ள அரசூர் என்ற கிராமத்தில் இருக்கிறது. அருகில் பெரியபாளையத்தம்மனும் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ராகுகால பூஜை, நாகதோஷம், திருமண தடை, குழந்தை பாக்கியம் இது போன்ற பிரச்சனைகளுக்காக வருகின்றார்கள். பாருங்க, வாழை இலை வச்சு அரிசி, பச்சரிசி, தேங்காய் போட்டு திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். அல்ல இல்லை அப்படியே விளக்கு கூட ஏற்றலாம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தோம், செம்ம கூட்டம், திருவண்ணாமலை ஜோஜோன்னு இருக்குது. அரசூர்கிட்ட வந்து பாருங்கள், இது சக்தி வாய்ந்த வராகிஅம்மன். பாருங்கள், படையெல்லாம் வச்சு படைச்சிருக்காங்க பாருங்கள். பஞ்சமி திதி வந்து இவங்களுக்கான ஸ்பெஷலான திதி பஞ்சமி. அங்கே பாருங்க, அது பாளையத்தம்மன் அம்மன் இருக்காங்க பக்கத்தில் அருகில். இங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள், அப்படியே திருநா மாதிரி. அது ஈவினிங் சாயந்தரம் ஆயிடுச்சு, 6:30 மணி ஆயிடுச்சு. அதனால் போயிட்டுருக்காங்க போல. இருக்கிற கொஞ்சம் பேரே இவ்வளோ கூட்டம்னா, அவங்க 4:30 5 மணிக்கெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்திருக்கும். பாருங்க, பக்கத்தில் தான் பெரிய பாளையத்தம்மன் அருகில் இருக்காங்க. எவ்வளோ எப்படி இருக்காங்க பாருங்கள் வராகி அம்மன்.